வணக்கம். இன்று 3 நிமிடம் 45வது நாள். இப்போ வந்து மனுஷாளுக்கு லைஃப் வந்து ஆவரேஜ் 60, 65, 70, 75, 80, மேக்ஸிமம் 100. ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ 120 வயசு வாழறான்னு சொல்கிறோம். அதனால் லைஃபுங்கிறது மனுஷாளுக்கு ரொம்ப சொல்ப காலங்கள் தான். அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் சின்ன வயசில் நம்ம எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டு சண்டை போட்டு சின்ன குழந்தையில இருப்போம். அதெல்லாம் நியாயம்தான். இது ஒன்றும் புதுசாக நான் கண்டுபிடிச்சி இன்றைக்கி சொல்ல போகிறது இல்லை. ஒருத்தரை ஒருத்தர் நம்ம குறை சொல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்திண்டு சகோதர பாசத்தோடு வாழணும். குறை சொல்லிட்டு ஒரு கட்சி கட்டு கட்டின்ட்டு இருக்கக்கூடாது. என்னோடய அனுபவத்தில் நான் ஜென்ரலாக சொல்கிறேன். இது வந்து குறிப்பிட்டு யாரையும் சொல்கிறதுக்காக சொல்லலை. வாழக்கூடாது. என்ன டிராஃபிக்கில் கூட போட்டிருப்பான், life is short, don't make it too ஷார்ட்னு, வேகமாக போகாதீங்கிறதுக்காக போட்டிருப்பான். அதுமாரி திருமூலரும் சொல்லியிருக்கார், காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடான்னு. அதுமாரி நம்ம ஒரு நிமிஷம் நம்ம கோபப்பட்டோம்னா நம்ம வந்து 60 செகண்டு நம்மளோட மகிழ்ச்சியை இழக்கிறோம். அதனால் மனுஷாளுக்கு இன்பம் துன்பம் துக்கம் மகிழ்ச்சி எல்லாம் கலந்து தான் வருது. எல்லோரும் நிலையாக இருக்கிறது இல்லை. அது சொல்லுவா, காஞ்ச மட்டையை பார்த்து பச்சை மட்டை சிரிச்சுதான்னு. சிரிக்கக்கூடாது. நமக்கும் வயசாகும், நம்மளும் ஒரு காலத்தில் வயசானவங்களாக போயிடுவோம். அதனால் வயது முதிர்ந்தவர்களை பார்த்து குறை சொல்லக்கூடாது. நம்ம இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கை சாஸ்வதமற்றது. யமஸ்ய கருணா நாஸ்தி கர்த்தவியம் திவ்யமாமிகம். அந்த நம்ம பாகவத இதில் வந்து தோடைமங்கலத்துக்கு முன்னாடி சொல்லும்போது சோஸ்திரம் சொல்லும்போது சொல்லியிருக்கா, சனே சீனவாயு சனே சனேன்னு சொல்லியிருக்கா. எந்த நிமிஷம் போகிறது அப்படி உயிர்னு சொல்ல முடியாதான். அப்பேற்பட்ட இருக்கும்போது நாம பக்தி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. நம்மளால் முடிஞ்சது இந்த ஹோமம் யாகம் இதெல்லாம் பண்ணணும். கலியுக தர்மம் ஒரு பெரிய ஸ்லோகங்களை கற்றுக்கிறது, சான்ஸ்கிரிட்டில் தான் படிக்கணுங்கிறது அதெல்லாமே ஒரு பெரிய இப்போ மூல பொருட்டல்ல. முடிஞ்சவா பண்ணிட்டு இருக்கா, ஸ்லோகங்கள் சொல்கிறவா, அதை சந்ததியில் அவளால் முடியறது, அவள்லாம் நல்லா சொல்கிறா, அதெல்லாம் நம்ம ஆதரிக்க வேண்டியது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. கோவிலுக்கெல்லாம் போகணும். முடியலையா கலியுக தர்மம் கோவிந்தபுரத்தில் போதேந்திரர் சொன்ன மாரி நாம மகிமை தான், ராமராமான்னு சொல்லணும். உங்களுக்கு கிருஷ்ணரை பிடிக்கும்னா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுங்க. வெங்கட்ராமனை பிடிக்கும்னா வெங்கட்ராமா கோவிந்தான்னு சொல்லுங்க. ஆதிபராசக்தி ஆதிபராசக்திக்கு ஜெயன்னு சொல்லுங்க. அப்படி இல்லை, ஒவ்வொருத்தரும் அவளுக்கு பிடிச்ச தெய்வம். எந்த காளின்னா காளியம்மா சொல்லுங்க, மகமாயின்னு சொல்லுங்க, எது வேணாலும் சொல்லுங்க, ராமான்னு சொல்லுங்க, திருவாரூர் தியாகராஜா விட்டு அரூரா தியாகேசான்னு சொல்லுங்க. அவளுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்கலாம். இது இன்னும் பெரிய நான் தத்துவத்தை ஞானி கிடையாது, நானும் மட்டும் சொல்லி இந்த ஞானியெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் காழ்ப்புணர்வு போகாமல், ஒருத்தர் ஒருத்தர் கூட கூறாமல், கூடியமான மட்டும் எல்லாருமே அவளும் சகோதர பாசத்தோடு எல்லாரும் இருக்கிறது இருந்தால் தான் நம்ம வேற்றுமையில் ஒற்றுமையை கண்ட இந்தியா நம்ம பாரத நாடு. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புல்லுதல் நிகற்ற நினைவகற்றாதின்னு சொல்லியிருக்கா. இதேமாரி நம்ம பாரத தேசத்தில் நம்ம வந்து இந்துக்களாகிய நம்ம அனைவரும் எல்லாம் ஒரே குடையின் கீழ் எல்லோரும் வாழணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லாமல் சந்தோஷமாக சொச்ச நாட்கள் வாழணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். எல்லோரும் நன்னா இருக்கணும். சர்வேஜனா சுகினா பவந்து. நன்றி.